உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து முருக பக்தர்கள் மாநாடு போடுறாங்க. ஸோ இப்போ இந்த மாநாடு வந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்தணும்னு சொல்லி பிஜேபி கட்சி தான் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டோடைய அந்த வீடியோஸ்லாம் இன்றைக்கி நியூஸ் சேனலில் பார்த்தேன். மாநாட்டு பந்தல் போட்டிருக்காங்க இல்லையா, திடல், அந்த திடலுடைய அந்த மாநாடு போடக்கூடிய இடங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஏற்பாடெல்லாம் பார்க்கும்போது நியூஸ் சேனல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஆறு படை வீடு கொண்ட அந்த செட்டிங்ஸ்லாம் வச்சு, முதல் படை வீடு முருகனுடைய அந்த சிலையெல்லாம் வச்சு, ஆறு படைகளுக்கும் தேவையான உள்ள சிலையெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுறதுக்கு பக்தர்களுக்கு நல்லா பெரிய அளவிலான பாதுகாப்பு வசதி, மருத்துவ வசதி, குடிநீர் வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி மாநாடு வந்து நல்லா காவல்துறையின் வழிகாட்டுதலின்படி ஐம்பத்தி ரெண்டு கோரிக்கைகள், அந்த கோர்ட்டில் என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கண்டிஷனோட அந்த மாநாடு நடத்துறதுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த மாநாட்டை வந்து நடத்துறது ஒரு பிஜேபி அப்படின்றனால இவ்வளோ கடுமையான கட்டுப்பாடுகள் போடுறாங்க. கட்டுப்பாடுகள் போடுறது நல்ல விஷயம் தான், ஆனால் மாநாடு நடக்க தான் போகுது. ஆனால் பட்டு கட்டுப்பாடுகள் இருக்கிறது நல்ல விஷயம் தான். ஆனால் வந்து முருக பக்தர்கள் மாநாடு போடுறது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கல, குறிப்பாக திமுக கட்சிக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ திமுக கட்சிக்கு பிடிக்கலன்றனால இந்த மாநாட்டுக்கு வந்து அவங்க தூண்டி விட்டு மதுரையிலேருந்து சில பேர் வந்து இந்த நாத்திகவாத கோஷ்டிலாம் போய் சில பேரை திரட்டிட்டு போய் கேஸெல்லாம் போட்டு பார்த்தாங்க, கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து பார்த்தாங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டு பார்த்தாங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் மாநாடு நடக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஏன் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தக்கூடாதுன்னு நீங்கள் அவங்க ஏன் நினைக்கிறாங்க? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க நினைக்கிறாங்க கலவரம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு கட்டுக்கோப்போடு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க, கலவரம் நடக்கலாம் வாய்ப்பு இல்லை. என்ன பிஜேபிக்கு செல்வாக்கு கூடும் அப்படின்றதுனால திமுக வந்து தூண்டுதலின் பேரில் இந்த மாநாட்டை வந்து நடத்த விடாமல் குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் அனுமதி கொடுத்துட்டாங்க கோர்ட்டில். ஸோ மாநாட்டு திடலில் வந்து இப்போயே பக் பக்தர்களெல்லாம் வந்து குமிஞ்சிட்டு இருக்காங்க, தலைவர்களும் வந்து குமிஞ்சிட்டு இருக்காங்க, முருக பக்தர்களெல்லாம் குமிஞ்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் அந்த வீடியோ பார்த்தா எனக்கு ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. முருக பக்தர்கள் மாநாடு போடுறது வந்து மதுரையில் வந்து போடுறது மிக நல்ல விஷயம். நான் மதுரையிலேருந்து தான் வீடியோ போடுறேன், நான் இதுக்கு முழு ஆதரவு கொடுக்குறேன். ரொம்ப நல்ல விஷயமா தெரியுது. நல்லபடியாக எல்லோரும் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு முருகனை வேண்டிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நல்லபடியாக அந்த மாநாட்டை சிறப்பாக வழி நடத்தி முடிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நல்லபடியாக மாநாடு வெற்றிகரமாக நடந் நடந்து முடிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் எல்லா முருக பக்தர்கள்ட்டையும். ஆமாம், அப்படி தான் நடந்து முடிக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் கலவரங்கள்லாம் வர வாய்ப்பு இல்லை. இவங்க சும்மா தேவையில்லாமல் கலவரம் வரும் கலவரம் வரும்னு எதிர்கோஷ்டி சில பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா தமிழ்நாட்டையும் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டோம்னா எண்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தா இவங்க தான் இருக்காங்க, அந்த முருக பக்தர்கள் தான் இருக்காங்க. சிவன் முருக பக்தர்கள், கிருஷ்ணர் பக்தர்கள் தான் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க மாநாடு போடுறதுக்கே தடை அப்படின்னு சொன்னோம்னா எதுக்கு போய் அனுமதி வாங்கணும்னு சொன்னோம்னா இது என்னமோ பெரிய இதாக இருக்குது ஏதோ.
ஆச்சரியமாக இருக்குது. அதான் ஒருத்தர் இன்றைக்கி போலீஸ்காரங்க தடுத்த உடனே ஒரு சிவனடியாரை தடுக்கிறாங்க. அவர் கேள்வி கேட்குறாரு, ஏங்க நாங்கள் என்ன பாகிஸ்தானுக்குள்ளே போகிறோம், ஏன் எங்களை தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டார். ஸோ அப்புறம் அவங்களே விட்டுட்டாங்க. அது நல்லா கொஸ்டின் கேட்டிருந்தார் அவர் வந்து. அங்கே கூட அனுமதி கொடுத்துருவாங்க போல. சவுதி அரேபியாவில் கூட யாரோ விநாயகர் சிலை ஏதோ அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த கோர்ட்டில் அவங்களுக்கு உடனே தண்டனை கிடச்சிருக்கு. ஆனால் இந்தியாவில் அப்படி நடக்க மாட்டேங்குது, என்ன இப்படி அப்படின்னு சொல்லி அந்த பெரிய ஒரு கேள்வி எழுப்புனே போலீஸ்கார் ஐயா நீங்கள் போகலாம் அப்படின்ட்டாரு. ஸோ காவல்துறை மூலியமாக சில கடுமையான நெருக்கடி கொடுக்கறது திமுகவோட வேலையாக இருக்குது. பிஜேபி கட்சி வந்து அவங்க மாநாடு போடுறாங்கன்னா அது அவங்க திறமை போடுறாங்க. நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யுங்களேன், உங்கள் கையில தானே ஆட்சி இருக்குது, நீங்கள் நல்லது செஞ்சு ஓட்டு வாங்க வழியை பாருங்கள். அவங்க மாநாடு போட்டு ஓட்டு வாங்க முயற்சி பண்ணுறாங்க, வாங்கட்டும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கலவரங்கள் நடக்க வாய்ப்பில்லை. கலவரம் எதுவும் செய்யாமல் நல்லபடியாக மாநாடு அமைதியாக நடந்து முடிந்தால் நன்றாக இருக்கும். அமைதியாக தான் நடந்து முடிக்கும். தேவையில்லாமல் வேறு யாரும் எதுவும் பிரச்சனை இல்லாமல் பண்ணாமல் இருந்தால் சரி. முருக பக்தர்கள் ஒருபோதும் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, வன்முறையில் ஒருபோதும் ஈடுபட மாட்டார்கள். அது நீங்கள் நினைக்கிறது வேறு அதர் ஸ்டேட்டில் வேணால் அப்படி நடக்கலாம், இங்கே அப்படி நடக்க வாய்ப்பில்லை. முருகனுடைய ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமைய போகுது. நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, சித்தர் ஆட்சி அமைக்க போகிறோம், இறையாட்சின்னு. அது முருகனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முருகன் தான் தமிழ்நாட்டோட சிஎம் செலக்ட் பண்ண போகிறாரு. அதுக்காக தான் ஒவ்வொருத்தரும் முருகனை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முருக பக்தர்கள் மாநாடு கூட தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் நடக்குது. இது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால் முருகனுடைய ஆசீர்வாதத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ளுங்கள். மாநாட்டுக்கு என்னோட முழு ஆதரவு அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தோம்னா நல்ல விஷயந்தான் இது வந்து. மாநாட்டு திடலில் உட்காந்து வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இப்போவே அந்த பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நல்ல விஷயங்கள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து இவங்க சில பேர் வந்து இதுக்கு போய் இத்தனை கண்டிஷன் போட்டு அனுமதி கொடுத்துட்டாங்களா, அப்புறம் ஏன் இதை போய் சில சில பேர் யூடியூப்ல இதுக்கு விரோதமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது நல்ல விஷயமா தான் தெரியுது. சரிங்க மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.